வணக்கம் நண்பர்களே, புத்தகங்களின் வழியே உங்களுடன் நான். வாருங்கள், இன்றைய பதிவிற்குள் செல்லலாம்.
நேற்றைய பதிவில் அசுரன் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து முடிவு அப்படிங்கிற முதல் தலைப்பை கேட்டு முடித்தோம். இன்னைக்கான பதிவில் விதை அப்படிங்கிற இரண்டாவது தலைப்பை கேட்க போகிறோம். இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் புத்தக வாசிப்புகள், கதைகள் இதெல்லாம் வந்து நான் பதிவிட்டுட்டு வரேன். அதெல்லாம் கேட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வீடியோக்கள் பற்றிய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. அந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க புத்தகத்துக்குள்ளே போகலாம். இரண்டாவது தலைப்பு விதை. ராவணன் சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. நான் வாசிக்க வாசிக்க கேட்டுட்டே வாங்க. ஒரு மலையில் இருந்த ஒரு செங்குத்து பாறையின் மீது ஆபத்தான நிலையில் தொங்கிக் கொண்டிருந்த ஒரு சிறிய குடிலை சுற்றி பருவக்காற்று வேகமாக சுழன்று சென்றது. உருமிக் கொண்டிருந்த அந்த காற்று இன்னொரு முறை சீறினால் அந்த குடில் கீழே பசியோடு காத்து கொண்டிருந்த கரிய நீரோடைக்குள் சென்று விழுந்துவிடும். பிறகு நாங்கள் வெறும் சடலங்களாக கரையொதுங்கியிருப்போம். அது மட்டும் அப்படி முறிந்திருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும். ஆனால் அது முடிவின் துவக்கம் மட்டுமே. வரலாற்றின் இலைகளிலிருந்து நான் வெறுமனே துடைத்தெறியப்பட்டு விடுவேனா? தோற்க வேண்டும் என்று எனக்கு விதிக்கப்பட்டிருந்ததா? அது அப்போது எனக்கு தெரியவில்லை. ஆனால் வேறொருவரின் தலைவிதியை நிறைவேற்றுவதற்காக நான் பிறந்திருந்தேன். வேறொருவன் கடவுளாக ஆவதற்கு இடமளிப்பதற்காக நான் பிறந்திருந்தேன். என்னுடன் பிறந்த மூவருடனும் ஒரு சிடுசிடுப்பான தாயாருடனும் அந்த குடிலில் நெருக்கியடித்து படுத்தபடி எனது மாற்றாந்தாய்க்கு பிறந்த எனது சகோதரனுடைய பிரகாசமாக ஒளிர்ந்து கொண்டிருந்த மாளிகையை நான் பார்த்தேன். அது ஓரளவுக்கு அருகே இருந்தாலும் முற்றிலும் வேறொரு உலகமாக இருந்தது. எனது இளைய சகோதரர்கள் எனது விரல்களை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்க, கரிய நிறம் கொண்ட எனது ஏழை தாயாரின் சால்வைக்கு பின்னால் ஒளிந்தபடி நான் ஒரு முறை அங்கு சென்றிருந்தேன். எனது சகோதரி ஓர் அழகான பழைய துணியைப் போல களைப்போடும் பசியோடும் எனது தாயாரின் தோள்களில் துவண்டு கிடந்தாள். நாங்கள் பரம ஏழைகளாக இருந்தோம். ஏழ்மையும் பசியும் அவமானமும் மட்டுமே எங்களிடம் அபரிமிதமாக இருந்தன. வேறு வழியின்றி ஒரு கடைசி முயற்சியாக தனது சக்களத்தியின் மகனான குபேரனிடம் யாசிப்பதற்காக என் தாயார் எங்கள் அனைவரையும் இழுத்துச் சென்றார். குபேரன் அனைத்து செல்வங்களின் அரசன், உலகிலேயே மிகப்பெரிய பணக்காரன். அந்த மாளிகையின் மினுமினுப்பிலும் குமட்டலை ஏற்படுத்திய அபரிமிதமான வாசனையிலும் குளித்தவாறே நாங்கள் ஒரு யாசக கலசத்துடன் அங்கு நின்றோம். ஒரு சில தங்க நாணயங்கள் எங்களுக்கு யாசகமாக கிடைத்தன. கூடவே எனது மாற்றாந்தாயின் மகனின் மனைவியாரின் ஏராளமான பார்வைகளும் எங்களுக்கு கிடைத்தன. எங்கள் தேவை வெகு குறைவாகவே இருந்தன. எங்கள் மீது விரயம் செய்ய முடியாத அளவுக்கு குபேரனின் நேரம் மிகவும் விலை மதிக்க முடியாத ஒன்றாக இருந்தது. அவன் லேசாக கையசைத்ததும் ஒரு சில நாணயங்கள் கொண்டு வரப்பட்டு எங்களிடம் தூக்கி எறியப்படும். அதன் பிறகு அவன் எங்களை பற்றி ஒருபோதும் நினைக்கவில்லை. ஆனால் அவன் எங்களை பற்றி நினைப்பதற்கு ஒரு நாள் வந்தது. அன்று நாங்கள் உயிரோடு இருந்ததை மரியாதையின்றியும் சத்தமாகவும் அவனுக்கு நான் எடுத்துரைத்தேன். ஆனால் இது நெடுங்காலம் கழித்து நடந்த விஷயம். அப்போது நாங்கள் பிச்சைக்காரர்களாக இருக்கவில்லை. பண ஆசையும் பேராசையும் நிரம்பி வழிந்த அந்த ஆணவத்தனமான செழிப்பான மாளிகையில் நான் எனது மிகப்பெரிய சொத்தை கைவசப்படுத்தினேன். என்னுள் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்த லட்சியம்தான் அந்த சொத்து. அந்த மாளிகை என்னுள் பற்ற வைத்திருந்த அந்த லட்சிய ஜுவாலைகளை பசியெனும் நெருப்பு ஒருபோதும் தணிக்காமல் பார்த்து கொண்டது. அவனுக்கு சொந்தமாக இருந்த உலகமும் அதற்கு அப்பாலும் ஒரு நாள் என்னுடையவையாகும். அன்று அவை முழுக்க முழுக்க என்னுடையவையாக மட்டுமே இருக்கும். இன்றைய நாள் என் தாயாருடன் நான் இருக்கப் போகின்ற கடைசி நாளாக இருக்கக்கூடும். நாளைய தினம் இந்த பேய்மலையில் எங்களது சிறிய குடில் தப்பி பிழைத்தால் நாங்கள் எங்கள் பயணத்தை துவங்குவோம். வெற்றி கொள்ளப்பட வேண்டிய ஓர் உலகம் இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். ஒரு சிறப்பான உலகம் எங்கள் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறது. எனக்கோ என் சகோதரர்களுக்கோ சொல்லிக் கொள்ளும்படியாக எந்த கல்வி அறிவும் ஒருபோதும் இருந்ததில்லை. எங்களுக்கு இலவசமாக கற்றுக் கொடுப்பதற்கு எந்த பிராமணனும் தயாராக இருக்கவில்லை. அவர்களுக்காக வேலைகள் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருந்த போதிலும் கூட நாங்கள் காட்டுத்தனமாகவும் கருப்பாகவும் குறும்புத்தனம் கொண்டவர்களாகவும் இருந்தோம். நாங்கள் கலப்பு இனம் பெற்றோர்களுக்கு பிறந்தவர்கள் என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டிருந்தோம். எங்கள் தந்தை ஒரு பிரபலமான மகரிஷி. ஆனால் அவரால் எங்களுக்கு எல்லளவு கூட பயனிருக்கவில்லை. தனது சந்ததியினரை பற்றி அக்கறை கொள்வதற்கு நேரமின்றி அவர் தனது சொந்த கற்றல் உலகிற்குள் மூழ்கி கிடந்தார். அவர் ஒரு பிராமணர். எங்கள் தாயாரோ யாருக்கும் தெரியாத ஒரு அசுர சாதியை சேர்ந்தவர். என் தந்தை தனது இந்த உறவை ஒரு திறந்த ரகசியமாக வைத்திருந்தார். உலகின் அனைத்து அறிவும் எந்த வேதங்களில் அடங்கியிருந்ததாக பிராமணர்கள் முழக்கமிட்டனரோ அந்த சமஸ்கிருத வேதங்கள் போதுமான அளவுக்கு அவருக்கு தெரிந்திருந்தது. உண்மையில் என் தந்தை ஒரு மோசமான மனிதர் அல்ல. அவர் தனது சாதியை சேர்ந்த வேறு எந்த ஓர் உறுப்பினரைப் போலவே புகழ்மிக்க தன்னல மனப்பான்மை கொண்டவராக இருந்தார். அவர் எங்கள் வீட்டில் இருப்பதே எங்களுக்கு கிடைத்த பொருத்தமான வெகுமதி என்று அவர் கருதினார். மனிதர்கள் உயிர் வாழ்வதற்கு உணவும் அவசியம் என்பதை அவர் சௌகரியமாக மறந்துவிட்டார். அவரது போதனைகளில் நாங்கள் ஆர்வம் காட்டாததால் அவர் எங்களுக்கு அரக்கர்களின் பெயர்களை சூட்டினார். பல சமயங்களில் நாங்கள் அவரை கேலி செய்தோம். அவரும் அவரது நண்பர்களும் வேதங்களை ஓதிய போது நான் அடிக்கடி அவரது நம்பிக்கைகளை பற்றி துணிச்சலாக கேள்வி கேட்பேன். எங்களுடைய மண் முற்றத்தில் நானும் கும்பகர்ணனும் சூர்பனகையும் அவரைப் போலவே வேதங்களை ஓதுவது போல பாவனை செய்தோம். என்னுடைய கடைசி தம்பி விபீஷணன் மட்டும் என் தந்தை வேதங்கள் ஓதியதை ஆச்சரியத்துடன் பார்த்தான். அவன் அந்த பிராமணர்கள் பிதற்றிக் கொண்டிருந்ததை மெய்மறந்து கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த போது அவனது கண்கள் அவர்கள் மீது நிலை கொண்டன. இது எனது தந்தை தனது பணம் முழுவதையும் எனது மாற்றாந்தாயின் மகனான குபேரனுக்கு கொடுத்த பிறகு நிகழ்ந்த விஷயம். எங்களுக்கென்று எதுவும் இருக்கவில்லை. நாங்கள் மிகவும் கடினமான சூழ்நிலையில் வளர்ந்து வந்தோம். மெல்ல மெல்ல பரவி இறுதியில் தனது கரிய விரல்களை ஒருவரது ஆன்மாவின் மீது படரச் செய்கின்ற ஒரு தொடர்ச்சியான உணர்ச்சியற்று போக செய்கின்ற வேதனை அது. ஆனாலும் நாங்கள் எப்போதும் நெறி சார்ந்தே வாழ்ந்து வந்தோம்.
கற்றவர்களும் சிறப்புரிமை பெற்றவர்களும் எந்த விஷயங்கள் சரியென்று கருதினரோ அவற்றிலிருந்து எங்களது நீதியுணர்வு மாறுபட்டிருந்தது. எங்கள் நெறிமுறைகளை நாங்களே தீர்மானித்தோம். எங்கள் உரிமைகளை எங்கள் சொந்த வழியில் நாங்களே வரையறை செய்து கொண்டோம். ஒருவரது தேவைக்கு பொருத்தமாக இருக்கும் விதத்தில் உண்மையை வளைக்க முடியும் என்பதை நாங்கள் கற்றுக்கொண்டோம். எங்களது தர்மம் எளிய விஷயங்களை அடிப்படையாக கொண்டு அமைந்திருந்தது. ஒரு மனிதன் தனது சொல்லுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். அவன் தனது இதயத்திலிருந்து பேச வேண்டும். தான் தவறு என்று கருதும் எந்த ஒரு விஷயத்தையும் அவன் செய்யக்கூடாது. தான் தோற்றுப்போவது உறுதி என்ற நிலையிலும் கூட அடுத்தவரை ஏமாற்றக்கூடாது. பெண்கள் மதிக்கப்பட வேண்டும். யாரையும் ஏளனம் செய்யக்கூடாது. நியாயமின்மை இருந்தால் எந்த விலை கொடுத்தாவது அதை நாங்கள் எதிர்த்தாக வேண்டும். பண்டைய அசுரர்கள் அல்லது தேவ ரிஷிகளின் மாபெரும் போதனைகள் எதுவும் எங்களுக்கு ஒருபோதும் தெரிந்திருக்கவில்லை. நாங்கள் எந்த பாரம்பரியத்தையும் பின்பற்றவில்லை. நாங்கள் கிட்டத்தட்ட சண்டாளர்களாக இருந்தோம். அடுத்த நாள் நாங்கள் இந்த தீவை விட்டு போகவிருந்தோம். மேற்கில் பல மாபெரும் நாடுகள் இருந்ததாக நான் கேள்விப்பட்டிருந்தேன். இந்தியா நெடுங்கிலும் நான் பயணிப்பேன். இமயத்தின் பனிபடர்ந்த மலைகளின் மீது நான் ஏற விரும்பினேன். பருவமழையின் காரணமாக காட்டாற்று வெள்ளமாய் சீறி பாயும் கங்கையின் பயங்கரமான ஓட்டத்திற்கு எதிராக நான் நீந்தி செல்ல விரும்பினேன். விந்திய மலை மற்றும் சாயத்ரி மலையின் அடர்ந்த காடுகள் வழியாகச் சென்று குரங்கு மனிதர்களையும் யக்ஷர்கள் மற்றும் கிண்ணர்களின் ராஜ்யங்களையும் பார்ப்பதாக நான் கனவு கண்டேன். இசையால் நிரம்பி வழிந்த காந்தர்வர்களின் உலகில் நான் இருந்ததாக கனவு கண்டேன். நான் வெற்றி கொள்வதற்கு எப்பேற்பட்ட உலகம் எனக்காக காத்திருக்கிறது. நான் அனுபவிப்பதற்காக எப்பேற்பட்ட வாழ்க்கை என்னை வரவேற்க காத்திருக்கிறது. ஒரு நாள் மாபெரும் இமயமலை தொடரிலிருந்து இலங்கை வரை, இல்லை இல்லை, இலங்கையிலிருந்து மாபெரும் இமயமலை தொடர் வரை ராவணன் இவ்வுலகை ஆள்வான். அனைவருக்கும் நியாயமும் அமைதியும் செழிப்பும் கிடைக்கும் விதத்தில் நான் இவ்வுலகை ஆள்வேன். எனது எல்லையற்ற கனவுகளின் நிழல்களின் ஒரு சிறிய சந்தேகம் கண்ணாம்பூச்சி விளையாடி கொண்டிருந்தது. இந்த அற்புதமான கனவுகள் அனைத்தும் வெறுமனே எனது பசியால் எனக்கு ஏற்பட்டிருந்த மாயைகளா? கரிய அலைகளால் தழுவப்பட்டு பெரும் சீற்றத்துடன் பாயும் நீரால் இழுத்துச் செல்லப்பட்டு இன்று நான் இறக்கக்கூடும். என் வாழ்க்கை ஒரே ஒரு கணம் மினுமினுத்துவிட்டு பிறகு இருண்ட அமைதியுள் மூடிக்கொள்ளும். அப்படியே என் இதயத்துக்கு மிக நெருக்கமாக நான் தாங்கிக் கொண்டிருக்கும் எனது ஆழ் விருப்பங்கள், லட்சியங்கள் யாருக்கு தெரியும்? என் மக்களுக்கு நான் எப்படிப்பட்ட புகழ்மிக்க வாழ்க்கையை திட்டமிட்டிருந்தேன் என்பது யாருக்கு தெரியும்? கீழே கொந்தளித்து கொண்டிருக்கும் கருப்பு தண்ணீரில் கொப்பளித்து கொண்டிருக்கும் நுரைகளைப் போலவே என் வாழ்க்கையும் உயர்ந்து பரவி பின் மாயமாய் மறைந்துவிடும். என் தாயாரின் கண்ணீர் என் ஆன்மாவில் ஆழமாக துளையிட்டது. நாங்கள் வெளியே சென்று உலகை வெல்ல வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஆனால் நாங்கள் தன் அருகில் இருக்க வேண்டும் என்பதும் அவரது விருப்பமாக இருந்தது. என் கண்களில் தகதகவென எரிந்து கொண்டிருந்த நெருப்பை அவர் பார்த்து விட்டார் போலும். தான் எங்களை தடுத்து நிறுத்தப் போவதில்லை என்று அவர் தீர்மானித்தார். நான் திரும்பி பார்க்கும்போது கந்தலான ஆடைகள் அணிந்திருந்த கூன் விழுந்த ஓர் உருவம் எனது அவலட்சணமான தங்கையை ஆறத் தழுவி கொண்டிருந்ததை நான் கண்டேன். எங்களை பொறுத்தவரை எங்கள் தங்கைதான் மிக அழகான குழந்தை. ஆனால் என் தாயார் எங்களுக்குள் விதைத்திருந்த நியாய உணர்வை வைத்து பார்க்கும்போது தான் பார்த்ததிலேயே மிகவும் அசிங்கமான உயிரினம் என் தங்கைதான் என்று என் தந்தையின் நம்பிக்கையோடு தயக்கத்துடன் உடன்படுவதை தவிர எனக்கு வேறு வழி இருக்கவில்லை. என் தந்தை அவ்வாறு கூறியதற்காக நான் அவரை வெறுத்தேன். அவர் கூறியது உண்மை என்பது அவர் மீது எனக்கு இன்னும் அதிகமான வெறுப்பை தூண்டியது. என் மாற்றாந்தாயின் மகனின் அரண்மனை வாயிற்காப்பாளன் கடற்கரையில் தனது நண்பர்களுடன் உட்கார்ந்திருந்தான். விடலை பருவத்தினராக இருந்த நாங்கள் மூவரும் எங்கள் கட்டுமரத்தை கஷ்டப்பட்டு கடலுக்குள் இழுத்துச் சென்று கொண்டிருந்ததை பார்த்து அவர்கள் எக்காலமிட்டு சிரித்தபடி எங்களை காலதேவன் அழைத்து கொள்ளட்டும் என்று கூறி கேலி செய்தனர். நாகரிகமற்ற பாடல்களை பாடி என் தாயாரையும் அவர்கள் அவமானப்படுத்தினர். நான் அவர்கள் கழுத்தை நெரித்து கொல்ல விரும்பினேன். ஆனால் இந்த உலகின் வழிமுறைகளை பற்றியும் எனது சக்தியை நியாயமான முறையில் எப்படி பயன்படுத்துவது என்பதை பற்றியும் நான் கற்றுத் தெரிந்து கொள்ளும் வரை நான் வன்முறையை பயன்படுத்தப் போவதில்லை என்று என் தாயாருக்கு வாக்கு கொடுத்திருந்தேன். கண்ணீர் நிரம்பிய என் கண்களை எனக்கு முன்னால் தொலைதூரத்தில் இருந்த கடற்கரையின் மீது நான் நிலைப்படுத்தினேன். அங்குதான் இந்த கொடுமையான உலகில் வெற்றி பெறுவதற்கான எனது நம்பிக்கையும் என் உலகமும் நிலை கொண்டுள்ளன. நானும் எனது சகோதரர்களும் அடர்த்தியான பசுமையான சாயத்திரி காட்டின் ஊடாக பயணித்தோம். புகழ்மிக்க மாளிகைகளையும் துறைமுகங்களையும் நாங்கள் கண்டோம். தந்தங்களையும் சந்தன மரங்களையும் மயில்களையும் குரங்குகளையும் கண்டோம். வண்ணமயமான பாய்மர சீலைகள் பொருத்தப்பட்ட கப்பல்கள் தொலைதூர தேசங்களுக்கு சென்று கொண்டிருந்ததை நாங்கள் பார்த்தோம். தந்தம், வைரம், மிளகு, தங்கம், பல மசாலா பொருட்களை அவை சுமந்து சென்றன. மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தில் ஒரு பகுதியை அதிகாரமாக கேட்டு வாங்கிய கடவுள்கள் வசித்த கோவில்களை நாங்கள் பார்த்தோம். அக்கடவுள்களின் பெயரை சொல்லி கொள்ளையடித்த அவர்கள் பிரதிநிதிகளையும் நாங்கள் பார்த்தோம். சூரியனைப் போல பிரகாசமாக இருந்த விளக்குகள் அந்நகரங்களை ஒளிரச் செய்தன. அந்நகர பெண்கள் அப்சரஸ்களைப் போல அழகாக இருந்தனர். என் மாற்றாந்தாயின் மகனின் கொடிகள் பறந்த படகுகளை பொறாமையும் கோபமும் ஒரு சேர நான் பார்த்தேன். நாங்கள் எந்த நகரத்திற்கு சென்றாலும் குபேரனின் நிறுவனங்களுக்கென்று அங்கு ஓர் அலுவலகம் இருந்தது. இலங்கையில் இருந்து தனது அரண்மனையில் இருந்தபடியே மிகவும் கட்டுப்பாடான ஒரு வியாபார சாம்ராஜ்யத்தை அவன் நடத்தி வந்தான். அவனது வியாபார கூட்டாளிகளும் வர்த்தக அமைப்புகளும் அவனது தூதுவர்கள் குதிரைகளில் செய்திகளை சுமந்து சென்றன. குபேரனுக்கு சொந்தமான நூற்று முப்பதுக்கும் அதிகமான கப்பல்கள் இருந்தன. அவை கிரேக்க நாட்டிற்கும் எகிப்திற்கும் சீனாவிற்கும் பயணித்தன. நாங்கள் குபேரனின் சகோதரர்கள் என்று எங்களை அறிமுகப்படுத்தி இருந்தால் அவனது எண்ணற்ற அமைப்புகளில் இருந்த எந்த ஓர் இளநிலை மேலாளரும் தங்கத்தால் இழைக்கப்பட்டிருந்த தங்களது அலுவலகங்களுக்கு எங்களை வரவேற்றிருப்பார் என்று நான் உறுதியாக நம்பினேன். ஆனால் அவ்வாறு எங்களை நான் அறிமுகப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. குபேரனின் அலுவலகங்களில் ஏதேனும் ஒன்றில் ஒரு கணக்கராக ஒரு சௌகரியமான வாழ்க்கையை சுலபமாக என்னால் வாழ்ந்திருக்க முடியும். என் குடும்பத்தினருக்கு ஒருவேளை உணவாவது கிடைப்பதற்கு அது வழிவகை செய்திருக்கும். ஆனால் ஒரு சில தங்க நாணயங்களை வீசி எறிந்துவிட்டு எங்களை தனது அரண்மனையிலிருந்து துரத்தி அடித்த போது என் மாற்றாந்தாயின் மகனின் கண்களில் தென்பட்ட சலிப்பான பார்வையை எப்படி என்னால் மறக்க முடியும்? அவனது வியாபார சாம்ராஜ்யத்தில் ஒரு கீழ்நிலை வேலையை செய்து என்னை நானே சிறுமைப்படுத்திக் கொள்வதற்கு பதிலாக பசியால் இறப்பதே மேல். இது ஒரு டாம்பிகமான கர்வமாக இருக்கக்கூடும். உலகத்தாரோடு ஒத்திசைவாக செல்வதற்கு நீங்கள் யதார்த்தமானவராக இருக்க வேண்டும் என்றும் உங்களுடைய ஈன வாழ்க்கை வழங்குகின்றவற்றை கொண்டு நீங்கள் திருப்திப்பட்டு கொள்ள வேண்டும் என்றும் உலக அறிவு பெற்ற பல நபர்கள் கூறியுள்ளனர். ஆனால் நான் பெரும் கனவுகளை காண்பவன். நான் வெறுமனே இந்த உலகத்தில் மற்றவர்களோடு ஒத்திசைவாக இருப்பதை விரும்பவில்லை. மாறாக நான் இந்த உலகத்தை எனக்கு சொந்தமாக்கிக் கொள்ளவே விரும்பினேன். எங்கள் மக்கள் ஏன் கோழைகளாகவும் பணிந்து போகும் இயல்பை கொண்டவர்களாகவும் இருந்தனர்? இது குறித்து எப்போதுமே நான் வியந்து வந்திருந்தேன். ஒரு சிலர் மட்டுமே அதிகாரத்தையும் செல்வத்தையும் கட்டுப்படுத்தி கொண்டிருக்க மற்றவர்கள் அனைவரும் அந்த ஒரு சிலருக்கு அடிபணிந்து நடப்பதற்கான காரணம் என்ன? இச்சிறிய சுயநலவாத கும்பல் தங்களையும் தங்களது குழந்தைகளையும் அடக்கியாள்வதற்கு உதவும் வகையில் அவர்கள் ஏன் தங்கள் வாழ்க்கையை கூட தியாகம் செய்தனர்? பயம்தான் அதற்கு காரணமா? எனக்கு தெரியாது. ஆனால் நான் எங்கு நோக்கினாலும் அங்கே அடக்குமுறையை மட்டுமே பார்த்தேன். பணம், சாதி, சடங்குகள், சம்பிரதாயங்கள், நம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகள் ஆகிய அனைத்தும் சேர்ந்து பணிவன்பு கொண்ட பெரும்பான்மை மக்களை காலில் போட்டு மிதிக்கின்றன. வாழ்வதற்கு நியாயமான ஒரு வாழ்க்கை ஏன் இருக்க முடியாது? ஏன் என்ற கேள்வியை நான் கேட்க துவங்கியதும் இருமாப்பு தலையன் என்று பட்டப்பெயர் எனக்கு கிடைத்தது. தீய ஆவிகள் என்னை ஆட்கொண்டிருந்ததாகவும் நான் ஒரு ராட்சசன் என்றும் நான் ஒரு அரக்கன் என்றும் கூறி என் தந்தையின் பிராமண நண்பர்கள் என்னை எங்கள் கிராமத்திலிருந்து துரத்துவதற்கு ஒரு முறை முயற்சித்தனர். அந்த நேரத்தில் நான் வயதில் மிகச் சிறியவனாகவும் அவசரக்காரனாகவும் இருந்திருக்கக்கூடும். உலகை பற்றிய எனது கண்ணோட்டத்தை உருவாக்கி கொள்வதற்கு தேவையான அனுபவம் எனக்கு இல்லாமல் இருந்திருக்கக்கூடும். என்னுடைய கடைசி தம்பி விபீஷணனை தவிர எங்களில் மற்ற அனைவரிடமும் ஒருவிதமான நிலை கொள்ளாத தன்மை நிலவியதை என்னால் காண முடிந்தது. விபீஷணன் ஒரு மடையன் என்று நான் நம்பினேன். ஆனால் நாங்கள் வளர்ந்து வந்த காலத்தில் எங்கள் கிராமம் அவனைத்தான் கொண்டாடியது. புத்தகங்களில் கொடுக்கப்பட்டிருந்தனவற்றை அவன் அப்படியே பின்பற்றினான். அவன் ஒருபோதும் எந்த கேள்வியும் கேட்கவில்லை. விபீஷணன் இந்த சமுதாயத்திற்கு முற்றிலும் பொருத்தமானவன் என்றும் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு நிலையை அவன் அடையவிருந்தான் என்றும் பல சமயங்களில் நான் உணர்ந்திருந்தேன். எனக்கு அவனை பிடித்திருந்தது. அவன் மிகச் சிறியவனாகவும் பிறரால் எளிதில் தூண்டப்படக்கூடியவனாகவும் இருந்தான். எனவே இந்த கொடூரமான உலகிலிருந்து அவன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நான் எப்போதும் நினைத்தேன். எனக்கு தன்னம்பிக்கை வெகுவாக தேவைப்பட்டது. இதுதான் புத்திசாலித்தனம் என்று உலகம் வரையறுத்து வைத்திருந்த புத்திசாலித்தனமும் என்னிடம் இருக்கவில்லை. வேதங்களை தலைகீழாக சொல்லுவது விபீஷணனுக்கு கைவந்த கலையாக இருந்தது. ஆனால் என்னால் அது முடியவில்லை. எப்படி பார்த்தாலும் வேதங்கள் உண்மைக்கு புறம்பானவை என்றும் அவற்றை எந்த வழியில் கூறினாலும் அது ஒரு பொருட்டே அல்ல என்றும் நான் நினைத்தேன். என் தந்தையை போன்ற வேலையற்ற சில பிராமணர்கள் ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு அவற்றை உருவாக்கினர். தங்களை பயனுள்ளவர்களாக ஆக்கிக் கொள்வதற்கு பதிலாக இந்த பிராமணர்கள் தாங்களாகவே கண்டுபிடித்த கடவுளிடம் மலை, சூரியன், குதிரைகள், பசுக்கள், பணம் மற்றும் பிற பொருட்களை வேண்டி பிரார்த்தனை செய்தனர். எப்பேற்பட்ட சபிக்கப்பட்ட இடங்களிலிருந்து அவர்கள் வந்திருந்தாலும் சரி, அந்த இடங்கள் மிகவும் குளிராக இருந்திருக்க வேண்டும். இல்லையென்றால் அவர்கள் ஏன் தவளைகளைப் போல கொக்கரித்து கொண்டு தீயில் பல்வேறு வகையான சருகுகளை நூற்றுக்கணக்கில் போட்டபடி கடவுள்களிடம் மன்றாட வேண்டும்? ஒருவேளை நான் நடுநிலைமையோடு இல்லாதிருந்திருக்கலாம். அவர்கள் செய்த யாகங்கள் போன்றவை பயனற்றவை என்று நான் எண்ணக்கூடாது. உண்மையில் அந்த யாகங்கள் பணத்தை குவிப்பதற்கும் பௌதீக சொத்துக்களை சம்பாதிப்பதற்குமான ஒரு கச்சிதமான கருவியாக விளங்குகின்றன. இந்த பிராமணர்கள் மூடர்கள் அல்ல. சருகுகளை எரிக்கின்ற ஒரு சாதாரண காரியத்தை கூட ஒரு மிகப்பெரிய அறிவியல் கண்டுபிடிப்பை போல பூதாகரப்படுத்தி வெளிக்காட்டுவது எப்படி என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். உலகை கட்டுப்படுத்திய ஆற்றல்களை தாங்கள் கட்டுப்படுத்தியதாக அவர்கள் முழங்கினர். இதில் வேடிக்கை என்னவென்றால், பயனுள்ள ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருந்த தச்சர்கள், கொத்தனார்கள், விவசாயிகள் போன்ற பெரும்பான்மை மக்கள் கடும் வெயிலில் தங்கள் முகங்களிலிருந்து வியர்வை வழிந்து கொண்டிருக்க கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பின் முன்னால் அமர்ந்து கொண்டு எதையோ உளறிக்கொண்டு தவளைகளைப் போல கொக்கரித்து கொண்டிருந்த இந்த கோமாளிகளுக்கு கீழான நிலையை அடைந்து விட்டிருந்தனர். இப்புவியில் உள்ள ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு யாகமோ அல்லது ஒரு பூசையோ இருந்தது. உங்களுக்கு தொழுநோயோ அல்லது சளி காய்ச்சலோ இருந்தால் அது குணமாவதற்காக நீங்கள் ஒரு பிரத்யேக பூசை செய்யக்கூடிய ஒரு கடவுள் இருந்தார். பூசையின் மூலம் நீங்கள் அவரை மகிழ்விக்க வேண்டும். உங்களை நச்சரிக்கும் உங்கள் மனைவி, உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கின்ற உங்கள் அண்டை வீட்டுக்காரன் ஒருவனோடு ஓடிப்போக வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அதற்கும் ஒரு பூசை இருந்தது. உங்கள் பசுவிற்கு ஒரு கன்றோ அல்லது உங்களுக்கு ஒரு மகனோ பிறக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் ஒரு பிராமணன் உங்களுக்கு உதவுவான். அவன் ஒரு பூசையை நடத்தினால் ஒரு தெய்வீக கன்று பிறக்கலாம் அல்லது ஒரு மகன் பிறப்பான். அவன் ஒரு பூசையை நடத்தினால் ஒரு தெய்வீக கன்று பிறக்கலாம் அல்லது ஒரு மகன் பிறப்பான். நீங்கள் பிராமணர்களுக்கு உபகாரம் செய்தால் உங்கள் மகன் தனது பதினாறு வயதில் இவ்வுலகிலேயே மிகப்பெரிய பண்டிதனாக ஆவான். இல்லையென்றால் அவன் என்னை போல பிராமணர்களையோ அல்லது சடங்குகளையோ மதிக்காத ஒரு ரவுடியாக ஆவான். அவன் ஒரு ராட்சசனாக ஆவான். நம்மிடையே இப்போது பல ராட்சசர்கள் இருப்பதாக நான் நினைக்கிறேன். ஒருவேளை அவர்களிடம் ஏன் என்ற நுண்கிருமி பரவியது அதற்கு காரணமாக இருக்கக்கூடும். நம் தலைகளில் உள்ள பாவ எண்ணங்களை அனைத்தையும் கலைக்கின்ற ஒரு பூசையை இந்த பிராமணர்களால் ஏன் நடத்த முடியவில்லை? எனக்கு நேரம் கிடைக்கும்போது நான் இது குறித்து சிந்திக்க வேண்டும். நான் பயணம் செய்யும் இடமெல்லாம் கடவுளுடன் தாங்களுக்கு நேரடி தொடர்பு இருப்பதாக கூறிக்கொண்டு மக்களை ஏமாற்றும் கபடதாரிகளை நான் காண்கிறேன். பண்டைய அரசர்கள் எப்படி திடீரென்று கடவுள்களாக ஆனார்கள் என்பது வினோதமாக இருக்கிறது. சிறப்பு கடவுள்களாக அவர்கள் எவ்வாறு பரிணாம வளர்ச்சி பெற்றார்கள் என்பது இன்னும் ஆச்சரியமூட்டுவதாக உள்ளது. கடவுள் இல்லை என்று கூறுபவன் அல்ல நான். நான் கடவுள் மீது வலிமையான நம்பிக்கை கொண்டுள்ளேன். எனது பௌதீக முன்னேற்றத்திற்காகவும் ஆன்மீக முன்னேற்றத்திற்காகவும் பிரார்த்தனை செய்ய நான் எப்போதுமே தயாராக இருக்கிறேன். ஆனால் என்னை பொறுத்தவரை கடவுள் என்பவர் மிக தனிப்பட்ட ஒரு விஷயம். பிரார்த்தனையானது என் இதயத்திற்குள் அமைதியாக நடத்தப்பட வேண்டிய ஒன்று. இப்படிதான் இந்த இரண்டாவது தலைப்பான விதை அப்படிங்கிறது நிறைவு பெறுது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த பதிவான சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற மூன்றாவது தலைப்போட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது Bakkiya Venkatesan. நன்றி.